சில நிகழ்வுகள் அஹ், நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அஹ், எல்லாருக்கும் கேட்டதும் முதல்ல வந்தது அவங்களுக்கு சின்ன வயசாச்சே அப்படின்னு சொல்லி. அஹ், என்னுடைய தகப்பனார் மரித்தது எனக்கு ஞாபகம் வருகிறது. எங்கள் அப்பா ஊழியம் பண்ணிட்டு இருந்தார். எங்கள் தகப்பனார் மரித்த பொழுது அவருக்கு வெறும் நாற்பத்தி எட்டு வயது தான். அப்பொழுது எங்களுக்கு மிகுந்த கேள்வி, சின்ன வயசில் ஏன் இப்படி இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க எப்போ மரித்தாங்க அப்படிங்கிறத விட அவங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு அவங்க மரிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான். அன்பிற்குரிய அஹ், மதிப்பிற்குரிய திரு அஹ், கிறிஸ்டினா ராபின்சன் அஹ், அக்கா அவர்கள் நான் சந்தித்த நிகழ்வுகளில் எல்லாம் அஹ், சந்தித்த பொழுதெல்லாம் மிகுந்த அன்போடு, தாழ்மையோடு, அஹ், கரிசனையோடு என்னை குறித்து, மனைவி குறித்து, ஊழியத்தை குறித்து விசாரிப்பார்கள். ஆஹ், ஆனால் நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு. ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் நாம் படிக்கிறபடி அவர்கள் சமாதானத்திற்குள்ளே இப்பொழுது பிரவேசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கென்று நியமிக்கப்பட்ட படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனவே அந்த நிச்சயம் நமக்கு இருக்கிறது. ஆண்டவர் ஆம், அன்பு குடும்பத்திற்கும் ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயா அவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர் சமாதானத்தை தந்து அவர்கள் விட்டு சென்ற இடத்தை அவர் தம்முடைய கிருபையினாலே நிரப்பி ஆண்டவர் வழி நடத்தட்டும். அஹ், நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தகப்பனே, உம்முடைய பாதத்திலே நாங்கள் கடந்து வருகிறோம். ஆண்டவர், இழப்பு எப்பொழுதும் வேதனையை, மிகுந்த மன கிளேசத்தை இது உண்டு பண்ணுகிறது. ஆனாலும் தேவரீர் உம்முடைய சமாதானத்தினாலும் உம்முடைய சந்தோஷத்தினாலும் புத்தி கெட்டாத உம்முடைய சமாதானத்தை தந்து நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்த நீர் வல்லமையுள்ளவர். ஆண்டவர், உம்முடைய மகளுக்கு நீர் கொடுத்த இந்த வாழ்நாளிலே அநேகருக்கு உம்முடைய கிருபையை வெளிப்படுத்த, உம்முடைய அன்பை வெளிப்படுத்த, ஒரு தாயாக, ஆவிக்குரிய தாயாக அநேகருக்கு இருக்க ஆண்டவர் நீர் கொடுத்த அந்த எல்லா பணிகளையும் ஆண்டவரை திறம்படவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் ஆண்டவரை முடித்து உம்மோடு கூட இருக்கும்படிக்கு அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்த அவர்களுடைய வாழ்வு அநேகருக்கு முன்மாதிரியாக இருக்கட்டும். ஆண்டவர், இப்பொழுதும் ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயாவுக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறோம். அவருடைய பிள்ளைகள், உறவினர் ஒவ்வொருவரையும் நீர் ஆறுதல் படுத்த வேண்டும். உம்முடைய பலன் இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் நொறுங்கும் பொழுது, வேதனைப்படும் பொழுது எங்களுடைய வேதனைகளை எல்லாம் சந்தோஷங்களாக மாற்றுகிறவர் நீர். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் உம்முடைய பலத்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் குடும்பங்களிலும் கொடுத்து ஆண்டவரை தொடர்ந்து வழி நடத்தும்படி வேண்டுகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.